தாராபுரம் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் துடைப்பந்து பயிற்சியாளர் ஸ்ரீதருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வெகுமதி கொடுத்து சால்வை அளித்து அவரை அளித்துனார் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஐம்பது உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் கூடை கூடை பந்து மைதானம் உள்ளது அதில் ஸ்ரீதர் என்ற பயிற்சியாளர் வசதியற்ற ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கடந்த ஏழு வருடங்களாக கூடை பந்து பயிற்சி அளித்து வருகிறார் அவரிடம் பயிற்சி பெற்ற வீரர்கள் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் தேர்ச்சி பெற்று அதன் தொடர்ச்சியாக வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் பயிற்சி பெற்ற மக்களால் இதுவரைக்கும் சென்னை வேலம்மாள் மேல் நிலைப்பள்ளியிலும் கோவை இந்துஸ்தான் கல்லூரியிலும் சேர்ந்துள்ளனர் இந்த நிலையில் பன்னீர்செல்வம் தனது குடும்பத்தினருடன் பயிற்சியாளர் சால்வை சால்வர்த்து பாராட்டி கௌரவித்து வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்ட கூடைப்பந்து கழக துணைத்தலைவர் காளிமுத்து தாராபுரம் குணைப்பந்து கழக சேத்தை சேர்ந்த மகேஷ் ரமேஷ் மற்றும் அன்பழகன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது